சிவாயணமாகா எப்போதும் திரிமேனி தேண்டும் ஆதி சைவர்கள் குலத்தில் சுந்தரமூர்த்தி சுவாமிகளினுடைய வழி வழி தோன்றல் திருவான்மியூர் அடியார்க்கடியன் சந்தோஷ் திரிமேனி சிவாச்சாரியார் அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம் வரக்கூடிய விஸ்வாவுசு வருஷம் கார்த்திகை மாதம் பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப நல்ல அற்புதமான மாதமாக வருதுங்க இந்த மாதம் அப்படிங்கிறது நவம்பர் மாதம் பதினேழாம் தேதி இராயிரத்தி இருபத்தி அஞ்சு திங்கக்கிழமை ஆரம்பிக்குது அதே மாதிரி பார்த்தீங்கன்னா டிசம்பர் மாதம் பதினைந்தாம் தேதி திங்கக்கிழமை இராயிரத்தி இருபத்தஞ்சி வரை இந்த தினங்கள் சரியாக பார்த்தீங்கன்னா இருபத்தி ஒன்பது தினங்கள் வருது இந்த மார்க் கார்த்திகை கார்த்திகை மாதத்தில் அதன் பிறகு மார்கழி மாதம் ஆரம்பிக்குதுங்க இந்த கார்த்திகை மாதம் நமக்கு எப்படியான பலன்கள் இருக்கு குறிப்பாக பார்த்தீங்கன்னா இந்த மாதத்துல குரு பகவான் அப்படிங்கிறவர் வந்து வக்ரத்தை ஆரம்பிக்கிறாரு சனி பகவான் வக்ரத்திலிருந்து நிவிற்த்தி செய்து கொள்கிறார் அதே மாதிரி ராகு கேது இந்த கிரகங்களும் வந்து அதே மாதிரி சனி பகவானுடன் சேர்ந்த ராகுவும் குரு பகவான் வந்து காலப்புருட தத்துவத்தில் ஐந்தாம் பாவானன்னு சொல்லக்கூடிய சிம்ம ராசியில தான் சஞ்சாரம் செய்கிறாரு குரு பகவான் பார்த்தீங்கன்னா அதிசாரமாக இப்போ வந்து கடகத்தில் போயிட்டுருக்காரு வக்ரம் பெற்று இன்னொரு அடுத்த மாதத்தில் பார்த்திங்கன்னா அவர் பறுபடியும் வந்து மிதுனத்துக்கு போயிடுவார் அதே மாதிரி சனி பகவானை பார்த்திங்கன்னா இந்த மாதம் முழுவதுமே அவர் வந்து கும்பராசியில் ராகு பகவானுடன் சேர்ந்து போயிட்டுருக்கார் அதே மாதிரி சூரிய பகவான் விருச்சிக ராசியில் சஞ்சாரம் செய்கிறார் முதல்ல இந்த நவம்பர் மாதம் இருபத்தி ஏழாம் தேதி பார்த்தீங்கன்னா சுக்கர பகவான் விருச்சிக ராசிக்கு சஞ்சாரம் அடைகிறாரு அடுத்து டிசம்பர் மாதம் பன்னெண்டாம் தேதி செவ்வாய் பகவான் கவனிச்சிங்கன்னா விருச்சிக ராசிலேருந்து அனுசு ராசிக்கு போறாரு புத பகவான் துலாராசி அதாவது இருந்து விருச்சிக ராசிக்கு புத பகவான் சஞ்சாரத்தை மாற்றுறார் இப்படின்னு பல நல்ல மாற்றங்கள் ஏற்படுது அதே மாதிரி இந்த மாதத்தில் பாத்தீங்க அப்படின்னா இந்த கார்த்திகை மாதத்தில் கார்த்திகை மாதம் முக்கியமாக இந்த திரு கார்த்திகை தீபம் அப்படிங்கிறது ஒரு அற்புதமான நாள் வரக்கூடிய நாள் வருதுங்க இந்த மாதத்தில் கவனிச்சிங்க அப்படின்னா டிசம்பர் மாதம் மூன்றாம் தேதி இந்த அண்ணாமலையார் தீபம் அதே போல் இல்லங்களிலே நாம் செய்வது அப்படிங்கிறது வந்து டிசம்பர் மாதம் நாலாம் தேதி இந்த பௌர்ணமி வருது இப்படியாக அற்புதமான நல்ல ஒரு மாதமாக இந்த கார்த்திகை மாதம் வருதுங்க இந்த கார்த்திகை மாதம் மேஷம் ரிஷபம் மிதுனம் கடகம் சிம்மம் கன்னி துலாம் விருச்சிகம் தனுசு மகரம் கும்பம் மீனம் ஆகிய பன்னிரெண்டு ராசிகளுக்கும் எந்த மாதிரியான பலன்கள் இருக்கு அப்படிங்கிறத கொஞ்சம் பிரத்யேகமாகவும் விரிவாகவும் பார்ப்போம் சிவாய நமக கடகராசிக்கு விஸ்வாவசு வருஷம் கார்த்திகை மாதத்திற்கு உண்டான பலன்களை கொஞ்சம் விரிவாக பார்ப்போங்க கடக ராசிக்காரங்களுக்கு பார்த்தீங்க அப்படின்னா ஜென்மத்திலேயே குரு பகவான் போகிறாருங்க இந்த மாதம் முழுவதுமே வக்கரகதியில் போகிறார் இது கொஞ்சம் தற்காலிகமான விஷயந்தான் ஏன்னா வந்து அவர் வந்து பன்னெண்டாம் அதிபர் பன்னெண்டாம் இடத்துல தான் இருக்கார் இப்போ அதிசாரத்தில் தான் உங்களுடைய இடத்துக்கு வந்திருக்காரு அவர் வந்து கவனிச்சிங்க அப்படின்னா அடுத்த மாதத்தினுடைய ஆரம்பத்தில் அவர் மறுபடியும் பன்னெண்டாம் பாவத்துக்கு போயிடுவார் இந்த குரு பயிற்சி அப்படிங்கிறது இப்போ இல்லை குரு பயிற்சிங்கிறது இருவாயிரத்தி இருபத்தி ஆறு மே மாதம் இருபத்தி ஆறாம் தேதி அப்போ தான் குரு பயிற்சி இப்போ அவர் ஏங்க அப்போ வராரு அதுக்கு முன்னாடி அவசரப்பட்டு வராரு அப்படின்னு நினைக்கலாம் நீங்கள் இப்போ அவர் வந்து வந்திருக்கிறது அதிசாரமாக வந்திருக்கிறார் சரி இந்த அதிசார குரு என்ன செய்வார் நல்லது செய்வாரா கெட்டதை செய்வாரா அப்படின்னு நீங்கள் நினைக்கலாம் இப்போ வந்திருக்கக்கூடிய குரு பகவான் முதல்ல கொஞ்சம் பொருளாதாரத்தில் கொஞ்சம் கொஞ்சம் தேக்க நிலையை கொடுப்பார் அது ஒன்றும் மாற்றம் இல்லை இருந்தாலும் கூட பல நல்லதையும் சேர்த்து செய்வார் அவர் என்னென்ன நல்லது செய்வார்னு கவனிச்சிங்க அப்படின்னா உங்களுடைய அவருடைய பார்வை உங்களுடைய ஏழாம் வீட்டை பார்க்குறது ஏழாம் அதிபதியாக இருக்கக்கூடிய சனி பகவான் ஆல்ரெடி அஷ்டம சனியாக போயிட்டு இருக்கிறதுனால இந்த ஏழாம் இடத்துக்கு பார்வை கிடைக்கிறதுனால அஷ்டம சனியினால் அந்த இடத்துல வந்து ஏதாவது தடை இருக்கு கல்யாணத்துக்கு தடை இருக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கிறதுல தடை இருக்கு அப்படின்னா அதை கண்டிப்பாக செய்து வைப்பார் முக்கியமாக கல்யாணத்தை கைகூட்டி வைப்பார் கூடுதலாக அஞ்சாம் பாவத்தில் சூரிய பகவான் இரண்டாம் அதிபதி போறாரு அவரை குரு பார்க்குறாரு இந்த குரு பார்வை அப்படிங்கிறது என்ன நன்மையை தரும் அப்படின்னு கேட்டிங்க அப்படின்னா உங்களுக்கு இஷ்டபோகத்திலே நல்ல வெற்றியை கிடைக்கும் அதாவது குறிப்பாக குழந்தை இல்லாதவங்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கும் ஏன்னா பல பேர் வந்து சொல்லக்கூடிய விஷயம் ரொம்ப நாளாக நாங்கள் கல்யாணம் ஆகிடுச்சு குழந்தை இல்லாமல் பிரார்த்தனை பண்ணி ரொம்ப என்னென்னமோ செஞ்சுட்டோம் போகாத ஊர் இல்லை போகாத வேண்டாத தெய்வம் இல்லை நிறைய ஊருக்கு போயிட்டுருக்கோம் நிறையா இருக்கோம் நிறையா விஷயங்களை நம்ம வந்து பண்ணிக்கிட்டு இருக்கோம் இருந்தாலும் வந்து குழந்தை பாக்கியத்துக்கு என்ன தான் செய்யலாம் நிறையா ட்ரீட்மெண்ட் பண்ணிட்டோம் நிறைய விஷயங்கள் செய்துட்டோம் ஆனால் அது ஒன்றும் ஒன்றும் சக்ஸஸ் ஆக மாட்டேங்குது எப்போதாங்க எனக்கு நல்லபடியாக கிடைக்கும் ஒரு சித்தியாகும் குழந்தை பாக்கியம் எப்போ கிடைக்கும்னு வேண்டக்கூடிய கடகராசிக்காரங்களுக்கு நிச்சயமாக இந்த மாதம் குழந்தை பாக்கியம் உருவாகும் ஏன் அப்படின்னு சொல்கிறேன்னா ஐந்தாம் இடத்துல சூரியன் போகிறாரு அதில் குருவினுடைய பார்வை புத்திர ஸ்தானாதிபதி இடத்துல புத்திர காரகனினுடைய பார்வை குழந்தை பாக்கியத்தை பரிபூர்ணமாக கிடைக்கும் உங்களுக்குன்னா உங்களுக்கு உங்களுக்கு மட்டுமல்ல அல்லது உங்களுடைய குழந்தைகளுக்கு உங்களுடைய பையனுக்கோ பொண்ணுக்கோ குழந்தை பிறக்கிறதுக்கு இருந்தாலும் கடகராசியினுடைய குழந்தைக்கு அவங்களுடைய பையனுக்கு பொண்ணுக்கு குழந்தை பிறக்கிறதுக்கு வேண்டுதல் இருந்தாலும் கண்டிப்பாக அது நிறைவேறும் அதனால வந்து உங்களுடைய வம்சம் அபிவிரு விருத்தி அடைவதற்கான ஒரு நல்ல வாய்ப்பை இது ஏற்படுத்தி உருவாகுது கூடுதலாக கவனிச்சிங்க அப்படின்னா இரண்டாம் இடத்துல இருக்கக்கூடிய கேது பகவான் சூரியனுடைய வீட்டிலே சூரியனாக மாறி இருக்காரு அதனால அரசாங்க வேலை செய்பவங்களுக்குலாம் நல்லா இருக்குங்க மாத சம்பள அடிப்படையில் வேலை செய்கிறவங்களுக்குலாம் சம்பள உயர்வை எதிர்பார்க்கலாம் செலவும் கொஞ்சம் அதிகரிக்கும் சம்பள உயர்வும் அதிகரிக்கும் அந்த சம்பள உயர்வு அப்படிங்கிறது என்னன்னு கேட்டீங்க அப்படின்னா முக்கியமாக மாத சம்பள அடிப்படையில் வேலை செய்கிறவங்களுக்கு தான் அதிகமாக இருக்கும் சரிங்க நான் சொந்த தொழில் செய்கிறேன் எனக்கு எப்படிங்க இருக்கும் அப்படின்னு கேட்டிங்கன்னா அந்த சொந்த தொழில் செய்கிறவங்களுக்கு ரெண்டு விதமாக இதை நீங்கள் பிரிச்சுக்கணும் சொந்த ஊர்லேயே சொந்த இடம் அது மட்டும் இருக்கிறது அல்லது வெளியூர் வெளிநாடு வெளிமாநிலம் அங்கேருந்து வரக்கூடிய நிதி ஆரத்தில் ஆதாரத்தை வச்சு வேலை செய்யக்கூடியது அல்லது தொழில் செய்கிறவங்க அப்படின்னு அதை பிரிச்சுங்க அதில் சொந்த ஊர்ல வேலை செய்கிறவங்கள விட வெளியூர் வெளிநாடுல அது மாதிரி வேலை செய்கிறாங்க இல்லைங்களா கடகராசிக்காருங்க அவங்களுக்கு இதனுடைய பங்கு கொஞ்சம் அதிகமாக கிடைக்கும் அவங்களுக்கு ரொம்ப நல்லா கிடைக்கும் அப்ப சொந்த ஊர்ல தான் வேலை செய்கிறேன் எனக்கு ஒன்றும் கிடைக்காதான்னு நினைக்காதீங்க நினைக்காதிங்க உங்களுக்கும் ஓரளவுக்கு கிடைக்கும் இருந்தாலும் அவங்களுக்கு தான் அதிகமாக கிடைக்கும் ஏன் இப்படி சொல்கிறேன் அப்படின்னா கேது பகவான் அப்படிங்கிறவர் வந்து வேறு மொழி வெளிநாடு வெளி மாநிலம் சம்மந்தப்பட்டவர் அதனால அவர் மாதிரி இருக்கக்கூடிய நபர்களுக்கு வெளியூரில் போய் வேலை செய்கிறவங்க அல்ல வெளிநாட்டில் போய் ஒரு ஒரு பிஸ்னஸ் பண்ணிட்டு இருக்கிறவங்க அல்ல வெளிநாடு சார்ந்த பிஸ்னஸ்ஸே இங்கே பண்ணுறவங்க எக்ஸ்போர்ட் இம்போர்ட் துறையில் இருக்கிறவங்க லெதர் சம்பந்தப்பட்ட துறை வேலை செய்கிறவங்க இது மாதிரி வந்து மியூசிக்கல் இன்ஸ்ட்ருமெண்ட்டு ஞானம் சம்மந்தமான துறைகள் எஜுகேஷன் சம்மந்தப்பட்ட துறைகள் இவங்களுக்கெல்லாம் நல்ல அபிவிருத்தி குரோத்தை வந்து இப்போ வந்து கேது கொடுப்பாரு அந்த இடத்துல சூரியநாதனா மாறுறாரு ஐயா தனியாக செய்ய மாட்டாரன்னா சூரியனாக மாறினாலும் கூட கேது பகவான் இரண்டாம் பாவத்திலே கடகராசிக்காரங்களுக்கு சூரியன் வேலையும் செய்வார் தன்னுடைய சுபாவத்திற்கான வேலையும் சேர்த்து தான் செய்வார் சூரியனா மட்டுமே செய்ய மாட்டார் கேது அதுதானே அவருடைய அதுக்கு சூரியன் தானே நம்ம பலனை சொல்லணும் இருக்கு கேதுன்னு நம்ம சொல்லணும் அதனால கேது பகவான் இரண்டாம் இடத்தில் இருக்கும்போது கே உங்களுடைய கடகராசிக்காரங்களுக்கு சூரியனுக்கான வேலையும் செய்வார் அந்த இடத்துல அவருக்கான சுபாவத்திற்கான வேலையும் சேர்த்து தான் செய்வார் அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுக்கணும் அது மாதிரியான நல்ல அமைப்பு கடகராசிக்காரங்களுக்கு இருக்குது முக்கியமாக ஐந்தாம் இடத்திலே சூரியன் சொல்றார் இல்லைங்களா சூரியன் பகவான் சிவபெருமானினுடைய அம்சமாக இருக்கக்கூடிய சிவசூரியன் அப்படின்னு பேர் அதனால் சிவபெருமானுக்கு உகந்த மாதம் இந்த கார்த்திகை மாதத்திலே வரக்கூடிய சோம மாதம் கார்த்திகை மாதமே அவருக்கு தான் ரொம்ப சிறப்பு சிவபெருமானுக்கு இந்த மேலே இதில் என்ன சிறப்புங்கிறத தெளிவாக சொல்கிறேன் முக்கியமாக வந்து சிவபெருமானை வழிபாடு செய்ய க கடகராசிக்காரங்களுக்கு நல்ல அற்புதமான பலன்கள் ஏற்றமான சூழ்நிலைகள் நிலவும் சிவாயினமாக சிவாய மகா முன்னாடியே சொன்ன பாருங்கள் இந்த சூரிய பகவானுக்கு காரக தெய்வமாக இருக்கக்கூடியவர் சிவபெருமான் அந்த சிவபெருமானுக்கு மிகவும் உகந்தமானது இந்த கார்த்திகை மாசம் இந்த கார்த்திகை மாதத்தில் சபரிமலை சொல்லக்கூடிய ஒரு அற்புதமான திவ்ய கஷேத்திரத்தில் ஐயப்ப சுவாமியை வழிபாடு செய்கிறதுக்காக ஐயப்ப பக்தர்கள் எல்லாருமே மாலை அணிந்து கொண்டு நாற்பத்தி எட்டு தினங்கள் கடுமையாக விரதம் எடுத்து அந்த சபரி யாத்திரையை சென்று அந்த சபரிமறை வாசனாக இருக்கக்கூடிய ஐயப்ப சுவாமி வழிபாடு செய்து அந்த நெய் தேங்காய் தேங்காய் எல்லாம் அந்த சுவாமிக்கு அர்ப்பணம் செய்துட்டு வரக்கூடிய அற்புதமான மாதம் இந்த கார்த்திகை மாதத்திலேருந்து ஆரம்பிக்குது கூடுதலாக இதில் சிவபெருமானு உகந்தமான பிரதோஷ தினங்கள் அதே மாதிரி வந்து சோமவார விரதம் எல்லாம் இந்த மாதத்திலே ரொம்ப அற்புதமானதுங்க அதனால தான் அந்த மாதத்தில் பாத்தீங்கன்னா கார்த்திகை மாதத்தில் ஒவ்வொரு திங்கட்கிழமையும் சுபெருமான் கோயிலில் சங்காபிஷேகம் செய்வாங்க நூற்றி எட்டு ஆயிரத்தி எட்டு பத்தாயிரத்தி எட்டு லட்சத்தி எட்டு சங்காபிஷேகம்லாம் நடக்கும் பெரிய பெரிய கோயிலில் வந்து அவ்வளோ பெரிய சங்காபிஷேகம்லாம் நடக்கும் எதுக்கு இப்படி சொல்ல வரேன் அப்படின்னா இந்த கார்த்திகை சோமவாரம் அவ்வளவு சிறப்பானது நமக்கு இருக்கக்கூடிய ஜாதக ரீதியாக இருக்கக்கூடிய எல்லா விதமான தோஷங்களையும் போக்கக்கூடியது சிவபெருமானை வழிபாடு செய்கிறது அதனால் வந்து இதில் மாதத்தில் கவனிச்சிங்கன்னா இந்த கார்த்திகை மாதம் முதல் நாளே சோமவாரம் தான் அதே மாதிரி இந்த கா கார்த்திகை மாதத்தோட கடைசியிலையும் சோமவாரம் அஞ்சு சோமவாரம் வருதுங்க கார்த்திகை பதினேழு அதாவது கார்த்திகை ஒன்று எட்டு கார்த்திகை மாதம் பதினைந்து இருபத்தி எட்டு இருபத்தி ஒன்பது உங்களுக்கு புரிகிற மாதிரி நான் சொல்கிறேன் அதாவது வந்து பதினேழாம் தேதி நவம்பர் பதினேழு நவம்பர் இருபத்தி நாலு டிசம்பர் ஒன்று டிசம்பர் எட்டு டிசம்பர் பதினஞ்சு அப்படின்னு வரக்கூடிய எல்லா நாட்களுமே இந்த கார்த்திகை மாதத்தினுடைய சோமவாரம் வருது இந்த அஞ்சு தினங்கள் மிக முக்கிய முக்கியமானதே சிவபெருமான வழிபாடு செய்யுங்க அதுல வந்து இன்னொரு சிறப்பு என்னன்னா இந்த கார்த்திகை மாதத்தினுடைய முதல் நாள் என்னன்னு கேட்டீங்கன்னா அது வந்து திங்கட்கிழமையிலேயே வரக்கூடிய பிரதோஷம் கார்த்திகை மாதம் கார்த்திகை முதல் நாள் முதல் நாள் திங்கட்கிழமை முதலி நாளினாலே வரக்கூடிய பிரதோஷம்னு பல சிவபெருமானுக்கு அற்புதமான பல விஷயங்கள் சேர்ந்து வரக்கூடியதான ஒரு நல்ல காலம் அதாவது எதுக்குங்க இவ்வளோ ஒரு நிறைய நல்லா சேர்ந்தா இப்படி அப்படின்னா சாதாரணமாக ஒரு பஞ்சை எடுத்து வெயிலில் போட்டால் பத்தி எரியுமானா எரியாது அது மாட்டு கிடக்கும் ஆனால் அந்த குவி கண்ணாடின்னு சொல்லக்கூடிய கான்வெக்ஸ் லென்ஸை வச்சு அதை நம்ம அப்படி சூரிய காந்தத்தை குவித்தோம்னா பட்டுன்னு அந்த பஞ்சை பற்றிக்கிட்டு எரிய ஆரம்பிச்சிடும் ஏன் அப்படி எரியாது வெறுனை போட்டால் அது எரிய மாட்டேங்குது அந்த கண்ணாடியை வச்சு காட்டினா அது எரியுது அப்போ அந்த அந்த பஞ்சுக்கு அந்த சக்தியை கொடுத்தது யார் அந்த கண்ணாடி தான் கொடுத்துச்சா அந்த கண்ணாடி தான் அந்த பஞ்சுக்கு பற்ற வச்சுக்கிற சக்தியை கொடுத்துச்சா ஆனால் இருட்டில் கண்ணாடியை காட்டா அந்த பஞ்சு பத்தி எரியுமா எரியாது அப்போது சூரியனில் போட்டால் தான் அது எரியுது அப்போது அந்த சக்தியை கொடுத்தது யார் அப்படின்னா அந்த கண்ணாடி இருக்கக்கூடிய சக்திகளை குவிக்குது இருக்கக்கூடிய சக்திகளை குவிச்சு கொடுக்கறதுனால அந்த குவிக்க நாடி சக்தியை குவித்ததுனால் அது ஒரே இடத்துல அதனுடைய சக்திகளை குவிச்சதுனால பத்திக்கிட்டு தெரியுது அதே மாதிரி தான் இப்போ சிவபெருமான் எல்லா நாளும் கும்பிடலாம் எல்லா நாளுமே கும்பிடலாம் ஏன் நீ கும்பிட்டாதான் நல்லதா நீ கும்பிட்டா கெட்டதான்னா அப்படி கிடையாது எல்லா நாளும் கும்பிடலாம் ஆனால் எல்லா நாளிலும் கும்பிட்டாலும் அதை குறிப்பிட்ட நாளிலே அதனுடைய வாங்கக்கூடியதான சக்தி நமக்கு அதிகமாக கிடைக்கும் நல்லா புரிஞ்சிங்க பௌர்ணமி போய் கிரிவலம் திட்டமா எல்லா நாளும் ஆனால் அன்றைய தினம் போய் சுற்றுறீங்கன்னா இறைவனினுடைய அனுகிரகம் நமக்கு கிடைப்பதற்கு நிறைய பாக்கியம் அதிகமாகுது அப்படிங்கறத நீங்க புரிஞ்சுக்கணும் எல்லா நாளும் மழை பெஞ்சாலும் குறிப்பிட்ட நாள்ல மழை தானே விவசாயத்துக்கு சாரகமாக இருக்கு இல்லைங்களா அதே தான் இந்த விஷயமா அதனால் இறைவனுக்கு ஒன்று சேர்ந்து வரக்கூடியதான ஒரு அற்புதமான நாள் இந்த கார்த்திகை மாதம் முதல் நாள் அது மட்டுமல்ல அந்த கார்த்திகை மாதம் முழுவதுமே தான் அதனால சிவபெருமான வழிபாடு செய்யுங்க அவருக்கு உகந்தமான மாணிக்க வாச்சகர் அருளியதான அந்த சிவ புராணம் அற்புதமான அது தொண்ணூத்தி ஆறு வரிகளும் அற்புதமான வரிகள் நமச்சிவாய வாழ்க நாதான் தாழ்வாழ்க வாழ்க பொழுதும் என்னெஞ்சில் நீங்காதான் தாழ்வாள்கு சொல்லக்கூடியதான அந்த அற்புதமான மந்திரத்தை பாராயணம் பண்ணுங்க மகோன்னதமான நல்ல பலன்கள் குடும்பத்திலே நல்ல சுபிக்ஷங்கள் வாழையடி வாழையாக வம்ச அபிவிருத்திகள் குழந்தைகளுக்கு நல்ல கல்வி திருமணமாக வேண்டியவர்களுக்கு நல்ல திருமண பாக்கியம் நல்ல வம்ச அபிவிருத்திகள் ஏற்றமான சூழ்நிலைகள் குடும்பத்திலே மன மகிழ்ச்சி உத்தியோகிகளுக்கு ஸ்திர உத்தியோகம் வியாபாரிகளுக்கு தன கோடி கோடி லாபங்கள் ஏற்படட்டும் சிவாய நமகா